தென்காசி மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பலமுறை மனுக்கள் கொடுத்து எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று 100க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் உட்பட மீண்டும் மனு கொடுத்தனர். எங்கள் ஊரில் சோலார் மின் ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தமிழக அரசையும் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் அரசு அதிகாரிகளையும் வன்மையாக தாக்கினர். மாவட்ட ஆட்சித்தலைவர் எவ்விதமான நடவடிக்கையும் இல்லை, திமுக அரசு மாடல் ஆட்சி என்று இழிவாகவும் விமர்சனங்கள் வைத்தனர். பரபரப்பான சூழ்நிலையில் 8 நபர்கள் மண்ணெண்ணெய், டீசல், பெட்ரோல் மூன்றும் கலந்த திரவியத்தை தன் மீது ஊற்றி தீ வைக்க முயன்றனர். காவல்துறை துரிதமாக செயல்பட்டு மண்ணெண்ணெய் ஊற்றியவர்கள் உங்களது மீது தண்ணீர் ஊற்ற முயற்சி செய்ய பொழுது காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் தள்ளுமுள்ளு நடைபெற்றது. இதில் ஒரு பெண்ணுக்கு காயமும் ஏற்பட்டது. தீயணைப்புத்துறை வந்து தண்ணீரை பீச்ச முயற்சி செய்தனர். தகராறு மேலும் முற்றியதும் தண்ணீரை நிறுத்திவிட்டு 100க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்து தாய்ப்பால அரங்கிற்கு அழைத்து சென்றனர். 1 மணி அளவில் பரபரப்பான சூழ்நிலையில் மாவட்ட ஆட்சியர் நிர்வாகமும் என்ன நடவடிக்கை எடுக்கும், மக்களை காப்பாற்றுமா?